தமிழக அரசியலில் பெரும் மாற்றம். நேற்று நள்ளிரவில் பெரும் மாற்றம் நடந்ததுன்னே சொல்லலாம். அதன்படி தமிழக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கார். இதில் இன்னும் திடீர் திருப்பம் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து சிறையிலிருந்து ஜாமீன் பெற்றுள்ள செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக பதவியேற்க உள்ளதாக உள்ளார். இதற்கான அறிவிப்பை கவர்னர் மாளிகை வெளியிட்டுள்ளது. அதன்படி செந்தில் பாலாஜி இன்னைக்கு அமைச்சராக பதவியேற்க உள்ளார். இதுக்கு முன்பு அவர் மின்சாரத்துறை அமைச்சராக பதவியேற்றார். அதே பொறுப்பில் அவர் நீடிக்கப்படுவார் என்று தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் அரங்கேறுகிறது. அதன்படி பொன்முடி உள்ளிட்ட அமைச்சர்களுடைய பதவி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து சில அமைச்சருடைய பதவி நீக்கமும் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கன்னியாகுமரியை சேர்ந்த தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் தற்போது வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தொழில்நுட்பத்துறை இருந்தார், அவர் பால்வளத்துறைக்கு மாற்றப்பட்டார். தற்போது அமைச்சரிலிருந்தே அவர் வந்து மாற்றப்பட்டிருக்கார் மனோ தங்கராஜ் அவர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து சிறுபான்மைத்துறை அமைச்சராக இருந்த மஸ்தான் அவர்கள் மாற்றப்பட்டிருக்காரு. அவருக்கு பதில் நாசர் நியமிக்கப்படலாம் என்று தகவல் இருக்கு. நாசர் புதிய அமைச்சராக பதவியேற்கிறார். ஏற்கனவே வந்து நாசர் வந்து சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்துள்ளார். எனவே இந்த இன்டர்சேஞ்ச் மாரி மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து மஸ்தானும் இந்த அடிப்படையில் வந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக அரசியல் வட்டாரம் தெரிவிக்கப்படுது. அமைச்சர்கள் சில நீக்கம், அமைச்சர்கள் சிலருடைய பொறுப்புகள் மாற்றம், புதிய அமைச்சர்கள் பர அமைச்சர்கள் பதவியேற்பு என வந்து தமிழக அரசியலில் வந்து நேற்று ரொம்பவே பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.